இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கலான்னு இருக்கிறேன். வடை வடையை போட்டு வைப்போம். இன்றைக்கி அமாவாசையாக இருக்குது, சும்மா சாம்பார் வைக்க முடியல. இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையானது வந்து தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் பார்த்து எடுத்துக்கிறேன். இதில் ஒரு அஞ்சாறு தான் வைப்பேன். கருவேப்பிலை எடுத்துருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு அரிசி. இங்கே பாருங்கள், ஒரு நாலு கூட இல்லை பாருங்கள் பச்சரிசி. ரொம்ப போட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். நாங்கள் மூணு பேர் தான் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்தது மாதிரி போட்டிருக்கேன். நீங்களும் அதை பார்த்துங்க. அதுமாதிரி கடலப்பருப்பு கொஞ்சோண்டு, இவ்வளோதான். இது ரெண்டையும் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம தேங்காய்லாம் அரைக்கிறோம்னா அப்போ இதை போட்டு அரைச்சிருவோம். பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றாவே அரைக்கணும். அரைச்சிட்டு மோரை ஒரு அடி அடிச்சுட்டு செஞ்சு காமிக்கிறது காமிக்கிறேன். நம்ம வந்து ஜீரகம் கொஞ்சம் வச்சுக்கணும். ஜீரகம் மிளகு கிடையாது. ரசம் வைக்கிறோம்னா அந்த சின்ன ஜீரகம் இந்த இவ்வளோ இது எடுத்தால் போதும். இந்த இவ்வளோ இது எடுத்தால் போதும். அரைக்கும் போது காமிக்கிறது, ஊற வச்சுட்டு அரைக்கும் போது அவ்வளோதான். நம்ம வந்து நான் வடைக்கு எடுத்து வச்சதுனால மிளகு தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். வடை போட்டது அது இருக்குது. அதை கொஞ்சம் நேரம் வெந்நீரில் போட்டுட்டு போடலான்னு இருக்கு. நேரம் அதை பச்சை வாடை போகிற அளவுக்கு சத்த சு க கொதிக்க விட்றேன். மோரெல்லாம் ஊற்றலை, அரைச்சதை மட்டும்தான் கொதிக்க விட போகிறேன். ஏன்னா பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம்ல, அது கொஞ்சம் பச்சை நாற்றம் நாரும்ல. தயிரை ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அதுக்காக தான். இது நல்லா கெட்டியாக போயிடும். அரிசி இந்த இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, கடலப்பருப்பெல்லாம், அதனால நம்ம கொதிக்க விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் தாளிக்கும் போது வேணாலும் போட்டுங்க, நான் இப்போயே போட்டுக்கிறேன், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது கலக்கி விட்டு இந்த புரியலை, கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிக்கிறாங்களா, இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். தீயை விடாமல் கொஞ்சம். நான் அந்த பாருங்க தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து ஒரு அடி அடிச்சுக்குவோம். நம்ம புளிப்பு ரொம்ப புளிப்பான தயிரும் ஊற்றாதீங்க, கொஞ்சம் நார்மலாக உள்ளதாக ஊற்றிங்க. ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன் தயிர் போட்டு மூணு கரண்டி போட்டிருக்கேன். அந்த கரண்டியால் இந்த கரண்டியால் மூணு கரண்டி ஊற்றினேன். புளிப்பு இல்லாமல் இருக்குது எங்கள் தயிர். ரொம்ப புளிச்சதுன்னா நல்லா இருக்காது, பார்த்துங்க. ரொம்ப புளிக்கக்கூடாது, ஒரு அளவாக இருக்குது. இந்த பாருங்க, நல்லா கட்டியாக கொதித்து வந்துட்டு நல்லா. இந்த மாதிரி மஞ்சத்தூள்லாம் நான் போடல, நான் போட மாட்டோம். தயிரை நான் அடித்து வச்சுருக்கேன் அது மாதிரி, அதை எடுத்து ஊற்றிங்க. அது சுத்தமாக பண்ணாங்க பார்த்துங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுங்க. இதால் மூணு கரண்டி இவ்வளோ இது தயிர் ஊற்றினேன், மூணு இது ஊற்றினேன். புளிக்கலை, எங்கள் தயிர் நல்லா இருந்துச்சு, புளிக்கலை. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி. அதை எடுத்து நான் வடையை வச்சுருக்கிறேன். வடை மாவு நேற்று அப்படி போட்டது இருந்துச்சு, கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தேன், அதில் போட்டு வச்சுருக்கேன். அந்த எண்ணெயெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் வடையை போட்டுட்டு புளிஞ்சிட்டு போட்டுக்குவோம். இந்த தயிரில் அடுப்பை சிம்லேயே வச்சுருக்கேன்.
இந்த பாருங்க, வடையை நல்லா புழிஞ்சிக்கிட்டேன். எண்ணெயெல்லாம் இருக்காதுல்ல, அதுக்காக தான் புழிஞ்சிக்கிட்டு அப்படியே போடுறேன் பாருங்க. நான் ரொம்ப மாவு எடுத்து வைக்கல, கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். வெங்காயம் போட்டதாக இருந்தால் சரி வராதுன்னு மிளகு தூள் போட்டு தட்டணும். நாலு வடை தான் போடுற அளவுக்கு இருந்துச்சு மாவு, ரொம்ப இல்லை. நம்ம நல்லா இது வச்சோம்னா அப்படியே உறிஞ்சிரும் குழம்பெல்லாம், நல்லா நல்லாயிருக்கும். இப்போ என்ன செய்யணும் தெரியுமா? கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை தாளித்து கொட்டணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். மிளகா போடுறேன், மூணு பட்டை மிளகா போடுறேன். இது காரமாக இருக்குது. மூணு பட்டை மிளகா அது பொரிஞ்சோன்னா கொஞ்சம் கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அதை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். போட்டுக்கிறேன். இது பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். அதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு மோர் ரொம்ப புளிக்குதுனாலும் நீ கவலைப்படாதீங்க, பால் இருந்தால் கொஞ்சம் ஊற்றிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செய்கிறது தான் எல்லாமே. தீபாவளிலாம் நல்லபடியாக போயிடுச்சா? சந்தோஷமாக கொண்டாடினீங்களெல்லாம்? சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பருப்பு டால் வச்சுட்டோம். ஏன்னா சாம்பார் சாம்பார்னு சரியாக வர மாட்டேது, நெய் போட்டு சாப்பிடுவாங்கள்ல. இதை வச்சு வாழைக்காய் வந்து பஜ்ஜி போட சொல்லுது எங்கள் பொண்ணு. வறுக்கலான்னு பார்த்தா பஜ்ஜா போட சொல்லுது. அவ்வளோதான் எங்கள் சமையல் இன்றைக்கி. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சமையல். வாழைக்காய் வந்து பஜ்ஜி போட்டு இந்த பாருங்கள், தயிர் வடை சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. பார்த்தீங்களா? அதுக்கு தான் நேற்று மாவு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுட்டேன் ஓரளவு. இதில் நம்ம வந்து மிளகுத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா தனியாக நம்ம வச்சுக்கலாம், செரிமானமும் ஆகும். இது நல்லது. இது நல்லா இந்த மழை நேரத்துக்கு வெத்தலை இருக்கும் எல்லா வீட்லேயும், சாமி கும்பிட்டது. ரெண்டு வெத்தலையை வச்சுங்க, ரெண்டு பூண்டு பல் வைங்க, பெருங்காயத்தை கொஞ்சம் வச்சு, வேணா ஓமம் இருந்துச்சுன்னா ஓமம் வைங்க, இல்லைன்னா ஜீரகத்தை வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட போட்டு மிக்சியில் அரைங்க. தண்ணியை ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு வடிகட்டி குடிங்க. நல்லா செரிமானம் ஆகும், நல்லா ஏப்பம் நல்லா வரும்.